இன்று சனி மகா பிரதோஷம். சனி பகவானுடன் தொடர்புடைய இன்றைய பிரதோஷம் மிகவும் மங்களகரமானது. பூர்வ ஜென்ம பாவங்களை போக்கி கோடி புண்ணியங்களை கொண்டு தரும் நன்னாள். சிவபெருமான் ஆலகால விஷத்தை விழுங்கி நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் நடனமாடிய நன்னாள். சிவபெருமான் மற்றும் சனி பகவானின் அருளை ஒரு சேர அள்ளிக் கொடுக்கும் விசேஷமான நாள். உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தும் விரதம் இது. சிவலிங்கத்திற்கு பால், தேன், நெய் கொண்டு கோவிலில் அபிஷேகம் செய்வது வழக்கம். அறியாமை எனும் இருளை அகற்றி இறை ஞானத்தை பிறப்பிக்கும் ஒளியை வீட்டில் ஏற்றுவது நல்லது. சிவபுராணம் படிப்பதாலும் அதை கேட்பதாலும் அனைத்து பாவங்களும் தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. வாழ்வின் சவால்களை மன உறுதியுடன் சந்திக்க உதவும் விரதம் இது. சிவனின் வாகனமான நந்தி தேவரை பிரதோஷ நாளில் வழிபட்டால் பிறப்பு இறப்பு இல்லாத சிவலோக பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் என்று மகிமைப்படுத்துவது வழக்கம். சனி பிரதோஷத்தன்று சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்தால் 5 ஆண்டுகள் சிவாலயம் சென்ற புண்ணியம் கிடைக்கும். உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ற மலர்களை இன்றைய தினம் சிவாலயத்திற்கு வாங்கி கொடுப்பது நல்லது. அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீறு அணிந்து சிவநாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மாலையில் சிவ தரிசனம் முடிந்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். வீட்டில் உள்ள சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் அல்லது சிவபார்வதி இருக்கும் படத்தை சுத்தம் செய்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். வில்வம், சிவப்பு அரளி, தாமரை, மல்லிகை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் நமசிவாய மந்திரத்தை உச்சரித்தபடியே அர்ச்சனையை செய்யுங்கள். தீபதூப ஆராதனை காட்டி ஆராதனை செய்ய வேண்டும். நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சார்த்தி நெய்விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது நல்லது. இன்று விரதம் இருந்தால் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ட மயக்கத்தில் சக்தியின் மடியில் சயனிக்கும் கோலத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அந்த சிவபெருமானை தரிசிப்பது மிக மிக சிறப்பு. இன்று சிவ தரிசனம், தானம், ஜபதவங்கள் செய்வது நல்லது. நடராஜமூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றத்தை கண்கூடாக பார்க்க முடியும். சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகி போகும் நன்னாள் இது. ஏகாதசி என்று ஆலகால விஷத்தை உண்ட ஈசன் துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்து திரையோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா வேளையில் எழுந்து நாட்டியமாடினார். சகல சௌபாக்கியங்களும் கைகூடி வர இன்று விரதம் இருப்பது நல்லது. பிரளய தாண்டவம் என்பது ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் எனும் இறைவனின் ஐந்தொழில்களையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டது. பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோமசூக்த பிரதட்சணம் என்று சொல்லுவார்கள். அபிஷேக நீர்விடும் கோமுகி தீர்த்த தொட்டியை வலமிடமாக இடம் வலமாக வந்து சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். பிரதோஷங்களின் தலைவன்தான் மகா பிரதோஷம். இன்று விரதம் இருந்தால் கேட்கும் வரங்களை எல்லாம் அள்ளிக் கொடுப்பார் ஈசன். நந்தியே சிவபெருமானின் முதல் சீடன், இந்த பிரபஞ்சத்தின் முதல் குரு. குருவின் திருவடியை சரணடையாமல் ஈசனின் அருள் கிட்டாது. இந்த பூவுலகில் நமக்கு நல்ல குருவை அடையாளம் காட்டிக் கொடுப்பவர் நந்தியம் பெருமான். நல்ல ஞான குரு கிடைக்க இந்த நன்னாளில் நந்தி வழிபாடு செய்வது அவசியம். பிரதோஷ வேளையில் உறங்கக்கூடாது, விழித்திருக்க வேண்டும். சிவதியானம் செய்ய வேண்டும். சர்வ பாப்ப விமோச்சனம் கொடுக்கும் நன்னாளிது. பிரதோஷ காலத்தில் மஞ்சள் குங்குமம் தேன் அரிசி பொடி கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். பிரதோஷ நாளில் சிவனை 30 முக்கோடி தேவர்களும் பிரம்மனும் விஷ்ணுவும் வணங்கி ஆசி பெறும் தருணத்தில் நாமும் அவரை வணங்கி நின்றால் பல மடங்கு பலன் கிட்டும் என்பது நம்பிக்கை. கறந்த பாலை கொண்டு அபிஷேகம் செய்து வில்வ இலை சங்குப்பூ வைத்து அர்ச்சனை செய்து மனமுருக வேண்டி சிவபுராணம் படித்தால் அந்த சனீஸ்வர பகவானின் கோபமும் தணியும். நோய்கள் விலகும், வறுமை நீங்கும், திருமணத்தடை அகன்று போய்விடும், குழந்தை பேறு கிட்டும். முன்னோர்களின் சாபம் நீங்கி கிரகதோஷம் விலகி தடைகள் தகர்ந்து போக சனி பிரதோஷ விரதம் இருக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து நீராடி திருநீறு அணிந்து சிவநாமம் சொல்ல சிவனருள் கிட்டும். தென்னாடுடைய சிவனை இன்று தரிசனம் செய்தால் பஞ்சமா பாவமும் நீங்கிவிடும். சிவபெருமான் சனியின் தெய்வம், அவர் அழிவின் தலைவர். சனி பகவான் நீதியின் தெய்வம், தவறை அழித்து நீதியை நிலைநாட்டும் நன்னாளிது. சிவனுக்கு நடக்கும் அபிஷேகத்தை கண்ணார தரிசனம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கைகூடி வரும். கடன் சுமையிலிருந்து வெளிவர சிவபெருமானுக்கு வெண்பொங்கல் நெய்வேத்தியம் படைப்பது நல்லது. தோஷங்களை நீக்கும் நேரம்தான் பிரதோஷ வேளை, அது சிவபெருமானுக்குரியது. சகல காரியங்களில் வெற்றி கிடைக்க, கர்ம வினைகள் ஒழிய, நினைத்த காரியம் நிறைவேற, ஆரோக்கியம் அதிகரிக்க இந்த நன்னாளில் விரதம் இருப்பது நல்லது. பகலில் விரதம் இருந்து பகலவன் மறைந்த பின் தலை குளித்து மாலையில் சிவ வழிபாடு செய்து பூஜையை முடிக்க வேண்டும். அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அகல இன்று விரதம் இருப்பது நல்லது. இன்று இந்த ஆண்டின் கடைசி சனி பிரதோஷம். அகிலத்தை காக்கும் சிவனை வழிபட்டால் 1000 மடங்கு பலன் கிட்டும். துரதிருஷ்டம் ஒழிந்து போய்விடும். செழிப்பும் மகிழ்ச்சியும் உங்கள் கைவசமாகிவிடும். இன்று ஹனுமானுக்கு வெல்லம் கடலை படைத்தால் அவரின் அருளும் கிட்டும். வீட்டில் நேர்மறையாற்றல் உலாவும். நீல நிற பூக்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். 4 வேதங்களையும் 64 கலைகளையும் கற்றுத் தேர்ந்த நந்தியம் பெருமான் எவ்வளவு எளிமையாக அமர்ந்திருக்கிறார். அதுபோலவே நாமும் எவ்வளவுதான் கற்றுத் தேர்ந்தாலும் எளிமையாக இருக்க வேண்டும் என்பதை நந்தியம் பெருமான் இன்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பிரதி ஒரு தோஷங்களும் நீங்க பிரதோஷ வழிபாடு செய்வது அவசியம். பொழுது சாயும் நேரத்தில் அந்த சிவபெருமானை வழிபட்டு புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.